ராஜா ராணி டாஸ்கால் மீண்டும் உடைந்து போன பார்வதி திவாகர் நட்பு.
உன் தவறுகளை நீ என்னைக்குமே பார்க்க மாட்ட.
ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், போனஸ், அது எல்லாமே என்னோட ஓன் இது.
அடுத்தவங்க தான் தவறு, நீ தான் சரி, நீ தான் கரெக்ட்.
ஆமா, நீ வந்ததுல இருந்து பண்ணது.
ராஜா ராணி டாஸ்கில் வெற்றி பெற்ற தர்பீஸ் ராஜ்.
சாம்ராஜ்யத்துக்கும் கானா சாம்ராஜ்யத்துக்கும் இடையே மூன்று போட்டிகள் நடந்தன. அந்த மூன்றில் இரண்டு டாஸ்குகளில் வெற்றி பெற்று இந்த ராஜா ராணி டாஸ்கில் வெற்றி பெற்றதாக தர்பி சாம்ராஜ்யம் அறிவிக்கப்படுகிறது.
புதிய டாஸ்கால் வீட்டிற்குள் வெடித்த கலவரம்.
முப்பத்தி ஒன்பது நாளான நிலையில இந்த வீட்ல ஒவ்வொருத்தரை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்க மூணு பேரும் இந்த வீட்ல எல்லாரையும் ரேங்க் பண்ண போறீங்க.
என்னால இந்த தேர்ட்டீன்த் பொசிஷனை ஏத்துக்கொள்ள முடியாது.
நீங்க மூணு பேர் யார் என்ன டிசைட் பண்றதுக்கு? எனக்கு
இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் தான் முதல் அஞ்சு இடம்.
I'm not okay with one, I'm not okay with two, I'm not okay with three.
அவங்கள மூணு பேருமே நடுவரா இருக்க தகுதி இல்லாதவர்கள்.
சாண்ட்ராவின் கையை பிடித்து இழுத்ததால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என தர்பீஸ் ராஜ்யத்தை விட்டு சென்ற சாண்ட்ரா மற்றும் எஃப்ஜே.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
தளபதியாரை கையை பிடித்து இழுக்கிறார் உங்கள் அமைச்சர்.
மன்னர் பேசினால் உரையாடுங்கள், வேறு யார் பேசினாலும் உங்களுக்கு இசைத்தல் இல்லை.
கையை பிடித்து இழுக்கும் பொழுது பெண்ணாட்சி எங்கே சென்றது?
நீ பேசுமா ஏதாவது?
பெண் உரிமை எங்கே சென்றது?
அவர்.
உண்மையாவே இன்னைக்கு வீட்டுக்குள்ள நடந்தது என்ன? குரூப்பிசமா இல்ல நியாயமா விளையாண்டாங்களா? வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் நைனோட டே முப்பத்தி ஒன்பதாவது நாள் எபிசோட் தான் பார்க்க போறோம். எபிசோட் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் டைனிங் ஏரியால இருக்காங்க. எஃப்ஜே சொல்றாரு, ஆனா நேத்து மாதிரி சண்டெல்லாம் வேணாம், அந்த மைக்கை தூக்கி விசிறி அடிச்சுட்டு போறது இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உன்ன மாதிரி நான் வயித்தெரிச்சல் ஒன்றும் படலையே அப்படின்னு சொல்லி திவாகர் ஸ்டார்ட் பண்றாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்வதி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நேத்து நானே யோசிச்சேன், அவங்க அந்த பல்லக்கெல்லாம் தூக்கிட்டு போனாங்க, பழகி பார்க்கும்போது தான் தெரியுது ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நல்லவங்க அப்படின்னு பார்வதி சொன்னதும், நீ சும்மா இருப்பாரு, ஒருத்தனை அடிச்சா ஒன்பது பேரும் வந்து உன்னைய அடிப்பாங்க அப்படின்னு சொன்னதுலயே தெரியுது உன் கேம் எப்படி இருக்கும் அப்படின்னு, வந்ததுல இருந்து நீ இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமா இங்க வந்ததே கேம் விளையாடுறதுக்கு தானே, அப்ப நான் அதைத்தானே பண்ணுவேன் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இப்படி மாத்தி மாத்தி நீ வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் கதைலாம் இங்க ரொம்ப நாள் ஓடாது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல ஓடுற வரைக்கும் ஓடட்டும், எப்ப நிக்குதோ அப்ப நான் ஓடிடுறேன் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க.
ரொம்ப நாள் ஓடவே ஓடாது, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எப்ப வரைக்கும் ஓடுதோ அது வரைக்கும் ஓடிட்டு நான் ஓடிடுவேன், எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ, ரொம்ப நாள் இந்த கதை ஓ- நீ
அண்ட் எல்லா இடத்துலயும் வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்கறது, இந்த வார்த்தைகளை சொன்னது நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு சொன்னதெல்லாம் நானு, அந்த பாயிண்ட்டை நீ சொன்ன மாதிரி நீ பேசிக்கிட்ட. யூசி டாஸ்க்லயும் ஐபிஆர் அப்படின்றத எடுத்து கொடுத்தது நானு, போனஸ்ன்ற வார்த்தையை எடுத்து கொடுத்தது நானு, இப்படி நான் பல இடத்துல பல வார்த்தைகளை வந்து கண்டுபிடிச்சு சொன்னேன். நான் போட்டு விட்ட வார்த்தையெல்லாம் நீ சொன்ன மாதிரி நீ வந்து கைத்தட்டு வாங்கிட்டு போறன்ற மாதிரி பேசும்போது பார்வதியும் அதுக்கு பதில் பேசுறாங்க. இப்படி மாறி மாறி இவங்களுக்குள்ள இதுக்கு முன்னாடி எப்படி நட்பு உடஞ்சதோ அதே மாதிரி இந்த டாஸ்க்னால இந்த இடத்துலயும் நட்பு உடஞ்சு போகுது. இப்ப நேத்தே தர்பீஸ் ராஜ்யம் ரெண்டு டாஸ்க்ல வின் பண்ணதுனால அவங்களுக்கு ரெண்டு வைரக்கல் பிக் பாஸ் சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா அரசவை வந்து கூடுது. இதுல வந்து ராணிய புகழ்ந்து பேசி அரசவைய தொடங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இவ்வளவு நேரமா நாயா பேயா அடிச்சுக்கிட்ட திவாகர் இப்ப அவங்கள புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. பேசி முடிக்கும் போது நான் வந்து எதிர்நாட்டு ராஜ்யத்தை பார்த்து எகத்தாளமா சிரிக்கிறேன் அப்படின்னு அவர் சிரிச்சு காட்ட, நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது நீங்க எகத்தாளமா சிரிக்கீங்க அப்படின்னு, அந்த அளவுக்கு உங்க நடிப்பு மொக்கையா இருக்குன்னு விக்ரம் சொல்றாரு. இப்போ வினோத் எந்திரிச்சு கரெக்டா சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி கலாய்ச்சி ஒரு சாங் பாடுறாரு. பாடி முடிச்சுட்டு எங்க மன்னனோட சிரிப்பே வந்து வைரம் மாதிரி தான், எங்களுக்கு வைரக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அப்பவும் திவாகரை விடல, திவாகரத்தான் கலாய்ச்சி பேசுறாரு. ரெண்டு பேரும் காம்போ நல்லா தானே இருந்தது, திடீர்னு இவர் ஏன் வந்து திவாகரை இவ்வளோ டார்கெட் பண்ற அப்படிங்கிற விஷயத்த நான் நேத்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, திவாகர் வந்து அடிக்கடி தகுதி தராதரம்ன்ற ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா? நான் கூட இத்தனை நாளா வந்து நான் வந்து படிச்சிருக்கேன், நான் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வெளியில இருக்கும் போதே அந்த மாதிரி பேசின ஒரு ஆளுதான். சூரியெல்லாம் வந்து படிப்பு இல்லை, அதனால அவர் கம்மியா சம்பளம் வாங்கினாரு. நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு டாக்டரா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கேன். ஸோ அதனால அவரை விட நான் வந்து ஒசந்தது அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிள் தான் சொல்றாரு அப்படின்னு நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். அவர் மீன் பண்ணது வந்து கேஸ்டை பத்தி தான் அப்படின்றது நேத்து தான் எனக்கு தெரிய வந்தது. இப்ப நேத்து முடிவே இல்லாம விட்டு போன அந்த பஞ்சாயத்துக்கு இன்னைக்கு கண்டிப்பா தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலையும் தப்பு இருக்கு, அதனால ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாயில பிளாஸ்டர் ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அரோரா சம்மதிக்க மாட்டாங்க. அந்த கனியும் தப்பு பண்ணதெல்லாம் அவரு, பேசுனதும் அவர் தான், அதனால இவங்களுக்கும் ஏன் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரெண்டு பேரும் நீங்க ஜெயிலுக்கு போங்கன்னு பார்வதி சொல்ல முடியாதுன்னு பிடிவாதமா இருக்காங்க ரெண்டு பேருமே. இதுக்கிடையில சாண்ட்ரா வந்து தன்னோட வாளை கொடுத்துட்டு நான் வந்து இந்த ராஜ்யத்துல இருந்து வெளியில போறேன், எனக்கு இது வேண்டாம்னு சொல்லி போகும்போது திவாகர அவங்க கையை புடிச்சிட்டு விடவே மாட்டாரு. அவங்களும் என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வேற ஏதோ பண்ற மாதிரி கத்த பார்வதி டீம்ல இருக்க எல்லாருமே சொல்லியும் திவாகர் கேட்கல. அதுக்கப்புறமா ஒரு வழியா அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுன மாதிரி சாண்ட்ரா வந்து ஆப்போசிட் ராஜ்யத்துல போய் அடைக்கலமாயிட்டாங்க. அந்த ராஜ்யத்துல பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கல, அதனால நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது திவ்யா சொல்றாங்க, எங்க மன்னர் வந்து அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது, தங்கமான மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட எஃப்ஜேவும் அந்த பக்கம் போயிடுறாரு. அதுக்கப்புறமா அரோரா நீங்க அவரை ஜெயில போடுவீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, போனா ரெண்டு பேரும் போங்க, ஒருத்தரை மட்டும் என்னால அனுப்ப முடியாதுன்னு பார்வதி ஸ்ட்ரிக்டா சொல்ல, அப்படின்னா நானும் அங்க போறேன்னு அரோராவும் அங்க கிளம்பிட்டாங்க. இப்ப எஃப்ஜே வந்து உங்க அமைச்சர் வந்து மத்த பெண்கள் எல்லாம் கையை பிடிச்சி இழுக்கிறாரு, காதல் பண்ண சொல்லி கேக்குறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்க தட்டி கேட்கல, இதெல்லாம் என்ன ராஜ்யம் அப்படின்னு மூஞ்சில காரி துப்பாத குறையா பேச, இதுக்கு மேலயும் அமைதியா இருந்தா நம்மளை கவுத்து விட்டுருவாங்க அப்படின்ட்டு பார்வதி திவாகருக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயில பிளாஸ்டர் ஒட்டிடுறாங்க. உடனே இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருந்த எஃப்ஜேவும் கலாய்க்கிறாரு. அவருக்கு தெரிஞ்சதே பேசுறது ஒண்ணுதான், நடிப்புன்ற பேர்ல என்னத்தையோ ஒரு கர்மத்தை பண்றாரு. இப்ப நீங்க வாயவும் மூடிட்டீங்க, அவர் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வினோத்தும் சொல்றாரு, உங்க வீட்டு குழந்தை அடுப்பு கறியை நிறைய அள்ளி சாப்பிட்டுருச்சு, கிருஷ்ணர் மண் அள்ளி தின்ன மாதிரி இவரு தார் அள்ளி தின்னுருப்பாரு போல இருக்கு அப்படின்னு கலாய்க்கிறாரு. இப்ப எது வந்து கானாக்கான ராஜ்யம், எது வந்து நடிப்புக்கான ராஜ்யம் அப்படின்றதே எனக்கு ஒரு நிமிஷத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா கானா ராஜ்யத்துல இருக்கிற பிரஜீனும் திவ்யாவும் ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்டிங் என்னவோ நல்லாதான் இருந்தது, ஆனா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த தேவையில்லாத பெர்ஃபார்மன்ஸ் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பக்கம் இருக்கிற யாருக்குமே நடிப்புனா என்னன்னே தெரியலையா, அதை வந்து இவங்க சொல்லி கொடுக்குறாங்களாம். இப்போ ஒரு ராஜ்யம் வந்து செயல்படுறதே தன்னோட கோட்டைகளை காக்குறதுக்காகத்தான். அப்படிப்பட்ட கோட்டையை வந்து நீங்க கட்டுங்க, அதுக்காக நாங்க சில கற்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அந்த கோட்டையை எதிரி நாட்டுக்காரங்க தாக்குவாங்க, அந்த தடங்களெல்லாம் மீறி உங்க கோட்டையை நீங்க கட்டி எத்தனை கல்லுல நீங்க அதை நிலைநாட்டி வச்சிருக்கீங்களோ அவங்க வந்து இந்த டாஸ்க்ல வின் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு ரவுண்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சர்வீஸ் டீம் வந்து ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல, சரமாரியா கல் பால் எடுத்து வீசி எல்லாத்தையும் சரிச்சுட்டாங்க. செகண்ட் ரவுண்ட்ல பசர் அடிச்சதுக்கு அப்புறமும் தர்பீஸ் டீம் கையை எடுக்காம இருந்ததுனால வினோத் பார்த்தாரு, கையை கரெக்டா எடுக்கும் போது போட்டு தள்ளிட்டாரு. இப்ப பசர் அடிச்சதுக்கு அப்புறம் நீ ஏன் தடுத்த அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வர சபரி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி பசர் அடிச்சதுக்கு அப்புறம் கையை எடுக்காம இருந்தது நம்ம தப்பு தான் அப்படின்னு அவர் சொல்ல, இதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது நியாயத்தை யாரு வேணாலும் சொல்லுவோம், தப்பா இருந்தா சொல்லதான் செய்வோம் அப்படின்னு கனியும் சப்போர்ட்டுக்கு வர, கடைசியில சபரி அவங்க அடிச்சதும் தப்பு தான், நம்ம கையை எடுக்காததும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஈஸியா முடிச்சுட்டாரு. ரெண்டாவது ரவுண்ட்ல ரெட் லைன் தாண்டி வந்து அடிக்க கூடாதுன்ற ரூல்ஸை மீறி எல்லாரும் செயல்பட்டதுனால பார்வதி வந்து செகண்டா ரீகேம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு பிக் பாஸ் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. எப்பவுமே வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணா ரீகேம் கொடுக்கணும் அப்படின்றதுதான் முறையாவே இருக்கு இந்த வீட்டுல. ஆனா இந்த தடவை அவங்க லைன் தாண்டி வந்து அடிச்சதுக்கு அப்புறமும் ரீகேம் பிக் பாஸ் கொடுக்காம விக்ரம் டீமுக்கு தான் சப்போர்ட் பண்றாருன்னே சொல்லலாம். இப்போ ஓவராலா இந்த டாஸ்க்ல வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா கானா ராஜ்யம். ஆனா ஏற்கனவே ரெண்டு டாஸ்க்ல தர்பீஸ் ராஜ்யம் வின் பண்ணி வச்சிருந்ததுனால மொத்தத்துக்கே இந்த ராஜா ராணி டாஸ்க்ல வின் பண்ணது தர்பீஸ் ராஜ்யம்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம உங்க ராஜ்யத்துல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி அடுத்த வாரம் தலை போட்டிக்கு கலந்துக்க சொல்லுங்க அப்படின்னு வேற சொல்லி விட்டுட்டாரு. அப்படியா, இது ஒரு ஜாக்பாட் இதுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எஃப்ஜேவும் சாண்ட்ராவும் அரோராவும் அவங்களோட ராஜ்யத்துக்கே திரும்பி போறாங்க. என்ன தலை போட்டிக்கு கலந்துக்கலாம்னு சொன்ன உடனே அடிச்சு புடிச்சு வரீங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்வதி கேட்க, எங்களெல்லாம் வெளியில போக சொல்ல யாருக்கும் உரிமை கிடையாது, இது பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு அப்படின்னு எஃப்ஜே அழுத்தமா சொல்றாரு. சபரியும் அதுக்கேத்த மாதிரி வந்துட்டு போட்டோம், குடியுரிமை இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது, ஆனா செலெக்ஷன் யார் பண்ணணும் அப்படின்றது நம்ம கையில தானே இருக்கு, நம்ம தானே மெஜாரிட்டி, அவங்க மூணு பேர் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு கடைசி சுபிக்ஷாக்கு தலை போட்டியில கலந்துக்கிற வாய்ப்பை கொடுக்குறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மூணு பேரும் ஆப்போசிட் டீம்ல போய் சேர்ந்துட்டாங்க. அண்ட் ஒரு வழியா இன்னைக்கு இந்த ராஜாராணி டாஸ்க்கு முடிஞ்சது. போதும், இதுக்கப்புறமாவது ஏதாவது ஒரு கிரியேட்டிவா இல்ல வித்தியாசமா எதையாவது கொடுங்க. உள்ள வந்திருக்கவங்க தான் யோசிச்சு எதையுமே பண்ண மாட்டாங்க. இத்தனை சீசன் நடத்திட்டு இருக்கீங்க, நீங்களாவது அட்லீஸ்ட் டாஸ்க் கொடுக்கறத கொஞ்சம் சுவாரஸ்யமா கொடுத்தாதான் என்ன பாக்கலாம், அந்த தலை போட்டியாவது கொஞ்சம் நல்லா இருக்குதா அப்படின்னு. இப்ப எஃப்ஜே திவாகர் சாண்ட்ரா எல்லாம் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது எஃப்ஜே சொல்றாரு, அரோரா போய் கல்ல இப்படி வச்சதுக்கு ஆபாசமா ஏதோ குறியீடு வச்சான்னு சொல்லிட்டு பார்வதி அப்படியே மாத்தி விட்டுட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிள்ளை ஏதோ நம்ம டீம் வந்து ஜெயிக்கட்டும் அப்படின்றதுக்காக ஒரு ஐடியா கொடுக்க போக அது தப்பா பார்வதி கண்ணுக்கு பட அந்த இடத்துலயே விக்ரம் கூட சொல்லியிருப்பாரு, அந்த புள்ள வந்து ஐடியா தான் கொடுக்க வந்தது, இவங்க இதை எங்கேயோ கொண்டு போறாங்க, குறியீடு அதெல்லாம் அது யோசிச்சிருக்கவே செய்யாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. இப்போ சாண்ட்ரா அரோரா கிட்ட என்னதான் நீ அப்படி பண்ணேன்னு கேட்க அவங்க மறுபடியும் அந்த கல்லை வச்சு காட்டுறாங்க. சாண்ட்ரா உடனே சொல்றாங்க, கண்டவங்களுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீ வச்சது அவங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருக்குன்னா அது அவங்களோட பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. ஆமா ஆமா, பார்வதிக்கு மட்டும்தான் அது தப்பா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அரோராக்கு ஒண்ணுமே தெரியாது. விட்டா நீங்க வந்து தேவையில்லாம தான் பேசுறீங்க, நீங்களா சுவாரஸ்யமா ஏதாவது பண்ணுவீங்களான்னு பார்த்தா நீங்க பண்ற மாதிரியே தெரியல அப்படின்னு மறுபடியும் ஒரு டாஸ்க பிக் பாஸ் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுல யாரெல்லாம் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியா பெரிய மனுஷன்தனமா நடந்துக்கிறாங்க, அப்புறம் ஒரு பொறுப்புன்னு கொடுத்தா யார் அதை சரியா செய்வாங்க அப்படின்னு நீங்க யாரு நினைக்கிறீங்களோ அந்த மூணு பேரை நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்ல மெஜாரிட்டியா எல்லாரும் அமித், கனி, விக்ரம் சொல்லிடுறாங்க. இவங்க மூணு பேரையும் மட்டும் கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள கூப்பிட்டு அவங்க கையில ஒரு புக்கை கொடுத்து படிக்க சொல்றாரு. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இப்ப இத்தனை நாளா நீங்க உள்ள இருந்துட்டீங்க, எல்லாரையும் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், இதுல வந்து இப்ப நீங்க மூணு பேரும் வந்து மத்தவங்களை வந்து ஒண்ணுல இருந்து பதினாலு ரேங்கிங் முறையில ரேங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதுக்கு ரீசன்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து அவங்களாவே கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி விளையாடுறது, அப்புறமா சிறுபுள்ளத்தனமா இல்லாம கொஞ்சம் மெச்சூரிட்டியா யோசிக்கிறது, அப்புறம் எந்த சூழ்நிலையிலும் நில நிதானத்தை இழக்காம இருக்கிறது, தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வராம இருக்கிறது, இல்ல கொண்டு வர்றது, ஸோ இந்த மாதிரியான காரணங்களை வச்சு அவங்கள நீங்க ரேங்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இது வந்து ஓப்பன் நாமினேஷனை விட ஒரு பெரிய பீரங்கி தான். அதுல கூட வந்து சரி அன்னைக்கு சண்டை போட்டது, சரி உன் மேல என் மேல கோவம் இருக்கு அதனால அவன் அப்படி சொல்றான் அப்படின்னு ஓரளவுக்கு பிரச்சனையை பெருசாக்காம விட்டுருவாங்க. இது வந்து எந்த இடத்துல நம்மளை வச்சிருக்காங்க, என்னத்தை சொல்லுறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. இதுல என்னெல்லாம் கலவரம் நடக்க போதோ அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரிதான் நடந்தது. இந்த ரேங்கிங்ல வந்து சபரியை ஃபர்ஸ்ட் இடத்துல போட்டுடுறாங்க. அப்புறம் சுபிக்ஷா ரெண்டாவது, கெமி மூணாவது, சாண்ட்ரா பிரஜின்னு நாலு அஞ்சு, வியானா ஆறு. இத்தனை நாளா மக்கள் முன்னாடியே விஜய் சேதுபதி ஒண்ணுமே பண்ணாம உள்ள உக்காந்துக்கிட்டு இத்தனை நாளா தப்பிச்சுக்கிட்டு இருக்க ஒரே ஆளு, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி உள்ளேயும் நாங்க ஆளை வச்சிருக்கோம்னு சொல்லி அவ்வளோ கலாய்ச்சு சொன்ன அரோரா வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. ரம்யா எட்டாவது இடம், திவ்யா ஒன்பது, கமருதீன் பத்து, வினோத் பதினோராவது இடத்துல இருக்காங்க. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாவது இடத்துல எஃப்ஜே, பார்வதி, திவாகர் இருக்கிறாங்க. இவங்க மூணு பேரையும் கொஞ்சம் முன்னாடி போட்டிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அட்லீஸ்ட் பத்தாவது இடத்துக்குள்ள போட்டிருந்தா கூட இவ்வளவு பெருசா பாதிச்சிருக்காது. இப்ப இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்களுக்கு அந்த மூணு பேருக்கும் சப்போர்ட் பண்ணவங்களை எல்லாம் பத்து ரேங்க்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதான் எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. அதுக்கான ரீசன் சொல்றாங்க. விக்ரம் திவாகரை பார்த்து, நீங்க டாஸ்க்கு தவிர கேமுக்குள்ளன்னு நீங்க உங்களை தாண்டி வெளியில வரமாட்டீங்க, உங்களை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க, அண்ட் நிறைய இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணி நிறைய வார்த்தைகள்லாம் நீங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பாருக்கும் அதே மாதிரி தேவையில்லாம நீங்க நிறைய பிரச்சனையை கொண்டு வந்தீங்கன்ற மாதிரி பேசும்போது, தேவையில்லாமலாம் நான் கொண்டு வரல, அண்ட் எல்லா இடத்துலயும் தான் நான் வந்து ஆப்போஸ் பண்ணிட்டுலாம் இருக்குல்ல, எது எனக்கு நியாயம் இல்லைன்னு பட்டுச்சோ அந்த இடத்துலதான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க, திவ்யா வந்து அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்ம பதினாலு பேர் மேலதான் தப்பு, இவங்க நியாயமா இருப்பாங்கன்னு சொல்லி இவங்க பேரெல்லாம் சொன்னோம் பாத்தீங்களா, நம்மளதான் வந்து சோட்டால அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு போறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே வராங்க. அரோராவை சொல்லும் போது நீங்க வந்து கேம்ல பெருசா ஈடுபாடு கொடுக்கல அப்படின்னு ஒரு சில விஷயத்துக்காக நீங்க ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்ப நாங்க கத்துனதுனால நாங்க லாஸ்ட்ல இருக்கோம், அவங்க கத்தாம இருந்ததுனால ஏழாவது இடத்துல போட்டிருக்கீங்களான்னு பார்வதி கேக்குறாங்க. இதெல்லாம் வந்து நியாயமே இல்ல, கேம்ல என்ன பார்ட்டிசிபேஷன் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களை நீங்க ஏழாவது இடத்துல கொண்டு வந்தீங்க அப்படின்னு பார்வதி கேட்டு கத்திக்கிட்டே இருக்க, அரோராக்கு மட்டும் அப்படியே ஜூம் போறாங்க. எப்பவுமே வந்து அரோராவை காட்டும் போது மட்டும் அந்த கீழ இருந்து லோ ஆங்கிள் இருந்து அப்படியே கொண்டு போய் க்ளோஸ் அப்ல அவங்க மூஞ்சியை காமிப்பாங்க. எடிட்டர்ல எவனோ ஒருத்தன் அரோராவோட மிகப்பெரிய விசிறியா இருக்கான், அது எவன்னு தெரியல. அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கு. ஆனா திவாகர் போய் அவர் பக்கம் நியாயத்தை பேசிக்கிட்டே இருக்கும்போது பிரஜின்கிட்டையும் போய் சொல்றாரு. அதுக்கு பிரஜின் சொல்றாரு, இருங்க ஒன்னா நம்பர் வரைக்கும் அவங்க விளக்கம் கொடுத்து முடிக்கட்டும், அதுக்கப்புறம் மூணு பேர்த்தையும் மடிச்சு நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் ஆறாவது இடத்துல வியானா இருக்கிறதுனால அவங்க வந்து பேசுறாங்க, எனக்கு வந்து முதல் மூணு இடத்துல இருக்கிறது நியாயமா படல, நான் அதை வந்து ஏத்துக்கிறவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் என்ன குறைவா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன ஆறாவது இடத்துல போடுறீங்க. இந்த வீட்டுல வந்து ஏதாவது கேள்வி கேட்டாலும் தப்புன்னு சொல்றீங்க, அமைதியா இருந்தாலும் அதுக்கும் தப்புன்னு சொல்றீங்க, சண்டை போட்டா அங்கேயும் தப்புன்னு சொல்றீங்க, என்ன பண்ணாலும் இப்படி தப்புன்னு சொன்னா நாங்க என்னதான் பண்றதுன்னு கேட்க, கனி வந்து அப்போ இந்த கேள்வி நீங்க எங்ககிட்ட கேட்க கூடாது, பிக் பாஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லும் போது, பிக் பாஸ் ஒண்ணும் இங்க ரேங்க் பண்ணல, நீங்க தானே செலக்ட் பண்ணீங்க, அப்ப நீங்க தான் பதில் சொல்லணும். அவங்க சொல்ற மாதிரி என்ன பண்ணாலும் தப்புன்னு வந்து பிக் பாஸா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க இவங்களே தானே மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. கெமிலாம் வந்து ரெண்டு வாரம் எங்க இருந்தாங்கன்னே தெரியல, ஆள் இருந்ததே தெரியாத மாதிரி இருந்தாங்க. சுபிக்ஷா வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து நல்ல பிளேயர் தான், ஆனா நிறைய இடத்துல அவங்க வெளியில வரவே இல்லை. அந்த சபரிலாம் நிறைய இடத்துல வார்த்தை விட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட மூணு பேரை நீங்க முதல் இடத்துல போட்டிருக்கீங்க, அந்த முதல் மூணை வந்து நீங்க எடுக்கணும், அதுல எனக்கு விருப்பம் கிடையாது, அண்ட் நான் வந்து ஆறாவது இடத்துல இருக்க மாட்டேன், என்ன மூணாவது இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கமருதீன் சொல்றாரு, என்னது கெபி மூணாவது இடமா? அதை பார்த்துட்டு அப்புறமா சபரிலாம் வந்து எப்படி நீங்க ஒன்னாவது இடத்துல வச்சீங்க, அவரை மாதிரி நாங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது, அவர் வந்து நல்ல ஒரு வேஷம் போட்டு அப்படியா சரி அப்படின்னு சொல்லி கையை கட்டி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வினோத்தும் சொல்றாரு, கமருதீனும் சொல்றாங்க. அதிகபட்சமா எல்லாருக்கும் இவங்க ரேங்கிங்ல வந்து பிரச்சனை இருக்கிறதுனால பிக் பாஸ் வந்து இவங்க மூணு பேரை பார்த்து கேக்குறாங்க, உங்க ரேங்கிங் வந்து நீங்க மாத்த விரும்புறீங்களா, இவ்வளவு பேர் இதெல்லாம் சொல்றாங்களே, இல்ல அப்படியே தான் இருக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எந்த மாற்றமும் இல்ல அப்படின்னு விக்ரம் சொல்லிடுறாரு. இப்ப பிரஜின் கேக்குறாரு, என்ன ரீசன்ல ஃபர்ஸ்ட் இடம் கொடுத்தீங்க, அவர் வந்து எத்தனை இடத்துல நிதானம் இல்லாம பண்ணிருக்காரு, அண்ட் இப்போ லாஸ்டா இந்த டாஸ்க்ல கூட ஒரு பொண்ணை வந்து இப்படி இந்த மாதிரி வேணும்னே அடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு, அந்த இடத்துல அவர் நிதானமாவே இல்லை, கேட்டா நீங்க டாஸ்க் அப்படின்னு சொல்லி கனியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. நீங்க நியாயமா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் வந்து தலை வணங்குவேன், பட் உங்ககிட்ட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி பிரஜினும் சொல்றாரு. என்னதான் வந்து நிறைய ரீசன்ஸ் பிக் பாஸ் கொடுத்து அந்த இதுல யாரு வந்து அதிகமா பண்ணிருக்காங்களோ அவங்க பின்னாடியும் அதுல கம்மியா பண்ணவங்க முன்னாடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரேங்கிங் சொல்லியிருந்தாலும் இவங்க வந்து இந்த இடத்துல குரூப்பிசம் பண்ணி தான் இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் மூணு இடத்துக்கு அவங்க மூணு பேருமே வந்து நிக்கிறதுக்கு கரெக்டான ஆளுங்க கிடையாது. அரோராலாம் ஏழாவது இடத்துல என்னால நினைச்சு கூட பார்க்கவே முடியல. இப்ப இவங்க ரேங்கிங் பண்ண இந்த முறைப்படி பார்த்தா இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம இருந்திருந்தா கூட கரெக்டா நல்லா நல்ல பேர் எடுத்துட்டு போயிருக்கலாம் போல. நம்ம வெளியில தெரியணும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க மெனக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணதெல்லாம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவங்களோட ரேங்கிங்கை பார்த்தா. கடைசியா லாஸ்டா இருக்கிற மூணு பேரும் ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இப்போ பாரு வந்து ஏற்கனவே இந்த வீக்ல நடந்த டாஸ்க்ல பிசிக்கலாவும் மென்டலாவும் நிறைய வாங்கினது நான் தான், இப்ப என்னைய ஜெயிலுக்கு வேற போக சொல்றீங்க, இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது நான் தான், அதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. பாரு ஒரு பக்கம் படுத்துக்கிட்டு நீங்க என்ன திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க, கமருதீன் வந்து விக்ரம் கிட்ட போயிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க, லேட் ஆகுது, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு யார் இந்த பொறுப்பை கொடுத்ததுன்னு கேக்குறாரு. யாரும் பொறுப்பு கொடுக்கலப்பா, நான் தான் பொறுப்பா செயல்படுறேன் அப்படின்னு விக்ரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் நீங்க ஒண்ணும் பண்ண கிடையாது, அப்போ எதுக்கு தலைன்னு ஒருத்தர் உள்ள இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து ஒரு நியாயமான பேச்சு தான். கிடைக்கிற இடத்துல எல்லாம் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு விக்ரம் பண்ற மாதிரிதான் இருக்கு. அப்புறம் மத்தவங்க எல்லாம் தலையா இருக்கும்போது ஒரு தலை மாதிரி சிறப்பா செயல்பட்ட சபரி தான் தலையா இருக்கும்போது எங்க போனாரு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இந்த வீட்டுல தலைன்னு ஒருத்தர் இருக்காரா, அது சபரியா அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரே ஒரு தடவை வந்து ஒரு பிரச்சனைக்கு அவரும் சேர்ந்து கத்திட்டு போனாரே தவிர அதுக்கப்புறம் எங்க யாரு எந்த டாஸ்க்ல என்ன பிரச்சனை பண்ணாலும் எதுவுமே கேட்கல. உடனே கேட்டா நானும் அந்த டாஸ்க்ல ஒரு போட்டியாளரா இருந்தேன், பங்கு பெற்றிருந்தேன், அப்ப நான் தலை கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய ரீசன் எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இப்ப எல்லாருமே தலையா இருக்கும் போதுமே அதிகபட்சமா சண்டை வந்தது டாஸ்க் நடக்கும் போதுதான். அந்த இடத்துல அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நின்னாங்க. இவர் மட்டும் எங்க போயிட்டாருன்னு தெரியல. பாரு வந்து சொல்றாங்க, காலையில டீயும் நான் தான் போடணுமா அப்படின்னு நீங்க சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ நீங்க தான் எல்லா வேலையும் பாக்குறீங்க அப்படின்னு பதிவு பண்றீங்களா அப்படின்னு கேட்க, எஃப்ஜே வந்து ஏற்கனவே அவர் மேல இருந்த அந்த பழைய காண்ட நல்லா வெளிக்கொண்டு வந்தாரு அப்படின்றது பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது. போன டாஸ்க்ல வந்து கிரெடிட் எல்லாம் அவரே எடுத்துக்கிட்டாரு, எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அந்த எந்த வேலை பண்ணாலும் நான் இந்த வேலையை பண்றேன் பாருங்க, நான் இந்த வேலையை பண்றேன் பாருங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே அவருக்கு வேலையா போச்சு. இப்பயாவது நீ புரிஞ்சுக்கிட்டியா பாரு அப்படின்னு பார்வை பார்த்து கேட்க, ஆமா ஆமா அவர் அதைத்தான் பண்றாரு அப்படின்னு பாரு சொல்றாங்க. அந்த இந்த இடத்துல தனியா சிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி திவ்யாவும் அமித்து கிட்ட போயிட்டு, எப்படி நீங்க வந்து சபரியை ஃபர்ஸ்ட் இடத்துல எடுத்தீங்க, தலையா இல்ல தலையா சரியா நான் செயல்படல கத்துறேன் அப்படின்னு சொல்லி தானே என்னையெல்லாம் பேசுனீங்க, அப்போ அவர் என்ன கூல் தலையா இருந்தாரா? இந்த இடத்துல வந்து எல்லா தலையும் கத்ததானே செஞ்சாங்க, ஏன்னா கத்த வச்சாங்க. அப்படி இருக்கையில ஒரு நாலு வார்த்தை மட்டும் நீங்க வந்து ஒருத்தவங்க மேல ஸ்டாம்ப் பண்ணா என்ன அர்த்தம்? ரெண்டு வீக்ல வந்து உங்களுக்கு அவங்கள பத்தி எல்லாம் தெரிஞ்சிருச்சா? இப்ப சொல்லுங்க பாப்போம், இப்ப இண்டிவிஜுவலா யார் யார் எப்படின்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஆக்ரோஷமா கேட்டுக்கிட்டு இருக்க சாண்ட்ரா வந்து, ஏமா மூணு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது, இவரை மட்டும் நீ பேசாத அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஜெயிலுக்குள்ள இருக்கிற எஃப்ஜே சொல்றாரு, எந்த பிரச்சனைக்கும் போகாம யாருக்கிட்டையும் வேணும்னே போய் வம்பு இழுக்காம எந்த இடத்துலயும் வந்து நிதானம் தவறாம இருந்த சாண்ட்ராக்காவையே நாலாவது இடத்துல போட்டுட்டு சுபிக்ஷாவை ரெண்டாவது இடத்துல போட்டிருக்காங்களே, அப்பவே இவங்க எந்த மாதிரியான ஒரு கேம் விளையாடுறாங்க, எப்படி வந்து ஃபேவரிசம் பண்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதானே. இதுக்கப்புறம் வந்து இவங்க கிட்ட நம்ம நியாயத்தை எதிர்பார்க்கறதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஆமா கரெக்ட், இதை நான் வந்து பதிவு பண்றேன் அப்படின்னு சொல்லி திவாகர் மறுபடியும் கேமரா முன்னாடி நிக்கிறாரு. எனக்கெல்லாம் தயவு செஞ்சு கேமராவை ஆஃப் பண்ணிருங்கப்பா, எனக்கு காட்ட வேண்டாம், எனக்கு அந்த கண்டென்ட்டே தேவையில்லை, அவரு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதே எனக்கு வேண்டாம் அப்படின்னா இருந்தது அவர் பேசும்போது. எல்லாரும் வெளியில பேசுனதை மறுபடியும் அவர் உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உள்ள வந்து கனி அழுதுகிட்டு இருக்காங்க. வர வர நான் ரொம்ப அழுறேன், எனக்கே என்னை பிடிக்கல அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து சமாதானப்படுத்துற விதமா சபரி வந்து, இப்ப நீ அழுதா நானும் அழணுமா, நான்லாம் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் கோட் பண்ணாத கனி அப்படின்னு சொல்ல அவங்க சிரிச்சிடுறாங்க. சரி நம்ம வந்த வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போறாரு. அதுக்கடுத்து இன்னொரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா ரம்யா உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து தலை இல்லையா, அது மட்டும் இல்லாம என் தங்கச்சி என் அக்கா, அதனால எல்லாரையும் வந்து நான் அழவிட மாட்டேன் சமாதானப்படுத்துவேன் அப்படின்னு அங்கேயும் போய் ரம்யாவுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ரம்யா சொல்றாங்க, நான்லாம் வந்து இந்த வீட்டுல நீ ரொம்ப அமைதியாயிட்ட, நீ ரொம்ப பேசல, நீ வந்து நல்ல பிள்ளை ஆயிட்ட அப்படின்னு சொல்லி அவ்வளோ பாராட்டப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட என்ன இவங்க எப்படி எட்டாவது இடத்துல வச்சாங்க? வியானா வந்து அங்கங்க பாயிண்ட் வச்சு தேவையில்லாம பேசுறா அப்படின்னு சொன்னவங்களும் உண்டு. சுபிக்ஷா வந்து இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்திருக்கான்னு சொன்னவங்களும் உண்டு. கெமி வந்து சும்மா சும்மா கத்துறான்னு சொன்னவங்களும் உண்டு. சரி, அமித் தான் வந்து புதுசா வந்தவர். இந்த விக்ரமும் அப்புறம் கனியகாக்கெல்லாம் தெரிய வேண்டாமா இப்படி எல்லாம் சொன்னவங்க அவங்கள போய் முன்னாடி வச்சுட்டு என்னை எட்டாவது இடத்துல கொண்டு வந்தாங்கன்னா இந்த கேமை தாண்டி வெளியில எல்லாருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, ஒரு கேரக்டர் இருக்கு. இவங்க இப்படிலாம் சொல்லும் போது அப்ப என் கேரக்டர் பத்தி வெளியில இருக்கவங்க எப்படி தப்பா நினைப்பாங்க அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு சபரி என்ன கூட தான் பார்வை நான் வேணும்னே அடிச்சேன்னு சொல்லி சொன்னாங்க, அது என்ன உண்மையா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா உண்மைதான், நீங்க வந்து நான் வேணும்னே தான் பண்ணேன்னு சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, எப்படி எல்லாத்தையும் தைரியமா பேசிட்டு நமக்கு அதெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைச்சு இவங்க எல்லாம் பேசுறாங்களா, இல்ல வந்து இந்த மக்களுக்கு எல்லாம் ஞாபக சக்தி கம்மி, இதெல்லாம் வந்து ஞாபகமா வச்சிருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு இவங்க தைரியமா பேசுறாங்களா? விக்ரம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் பேசுனதுக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, பாரு வந்து ஒண்ணு கேட்டுச்சு, நான் என்ன பண்ணேன்னு என்னைய வந்து பதிமூணாவது இடத்துல போட்டீங்க அப்படின்னு. என்னை வந்து அவ்வளோ பேச்சு பேசியிருக்கா, வக்கரம் அது இதுன்னு என்னெல்லாம் சொல்லியிருக்காண்டி, எத்தனை பிரச்சனை பண்ணியிருக்கா, அம்பட்டையும் பண்ணிக்கிட்டு எப்படி இப்படி வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இனிமே இந்த நல்லவன் வேஷம்லாம் போட தேவை இருக்காது, அந்த பதவியே நம்ம கிட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா ஆமா இனிமே என்னையும் யாரும் நல்லவன்னு சொல்ல தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி கனியும் சொல்றாங்க. அவங்களா விருப்பப்பட்டுலாம் ஒன்றும் நல்லவங்க அப்படின்னு சொல்லிடல, நீங்க வந்து நல்லவங்க மாதிரி காமிச்சதுனாலதான் அவங்களும் சில பேர் நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டும் சில பேர் அதை நடிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும் அவங்கள வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னதான் அழுது புலம்பி நான் வந்து நியாயமா இருக்கேன்னு காமிச்சாலும் உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. சரி ஓகே, அதான் நல்லவங்க பதவி இனிமே தேவையில்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே, இதுக்கப்புறமாவது இதுதான் நானு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா தன்னை காமிச்சு விளையாடுவாங்களா, இல்ல திரும்பவும் அந்த நல்லவன் போர்வையே போத்திக்கிட்டு பூசி மொழிதான் போவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளவுதான் மக்களே, இதோட இன்னைக்கு எபிசோடு முடிந்தது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.